ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், rohit sharma செஞ்ச இந்த ஒரு உதவியை வந்து நான் வந்து மறக்கவே மாட்டேன். எப்பப்போல்லாம் வந்து நான் ரொம்ப துவண்டு போகிறேனோ, சரியாக வந்து பர்ஃபார்ம் பண்ணாமல் ஃபார்ம் அவுட்டில் இருக்கிறப்பெல்லாம் rohit sharma என்னை வந்து மோட்டிவேட் பண்ணிகிட்டே வந்திருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்திய அணிக்கு சிறந்த கேப்டன் வந்து rohit sharma தான் அப்படிங்கிற மாதிரி rinku singh வந்து பேசியிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். கேகேஆருக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கும் இடையான போட்டியில் வந்து எண்பது ரன்கள் வித்தியாசத்தில் கேகேஆர் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை பொறுத்த வரைக்கும் கன்சிஸ்டன்சி இந்த சீசனில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க வைக்கிது. கேகேஆருமே அந்த மாதிரி தான். மும்பைக்கு அகேன்ஸ்டாக ரொம்ப கம்மியான ரன்கள் மட்டும்தான் கேகேஆர் வந்து அடித்தாங்க. நடப்பு சாம்பியனாக இருந்த போதிலுமே கூட இத்தனைக்கும் கேகேஆரில் வந்து அந்த பேட்டிங் லைனப்பை வந்து மாற்றினாங்களே தவிர நிறைய பிளேயர்ஸ் வந்து முன்னாடியே ஆடின பிளேயர்ஸ் வந்து இப்போ ஆடிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து நரேன், ரகுவன்ஷி, வெங்கடேஷ் ஐயர், rinku singh, ரசல், ரமன்தீப் சிங், ஹர்ஷித் ராணா, வருண் சக்கரவர்த்தி, வைபவ் அரோரா இவங்களாம் ஆல்மோஸ்ட் வந்து லாஸ்ட் சீசனில் ஆடினவங்க. கேகேஆர் பண்ண ஒரு பெரிய ஒரு மிஸ்டேக்குன்னு சொல்லலாமா இல்லை சேஞ்சுன்னு சொல்லலாமான்னு தெரியல. கேகேஆர் வந்து அந்த டாப் ஆர்டர் மட்டும் வந்து மாற்றிருக்காங்க. ஏன்னா வந்து ஃபில் சால்ட்டை தூக்கிட்டாங்க, அவருக்கு மாற்றா டீகாக்குள்ளே வந்திருக்காரு. ஸ்ரேயாஸ் ஐயருக்கு மாற்றா ரஹானே வந்து உள்ளே வந்திருக்காரு. ஸோ இந்த ரெண்டு சேஞ்சு தான் வந்து பண்ணாங்க. ரெஸ்ட் ஆஃப் the team பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து சேமாக தான் வந்து இருக்குது. அப்படி இருந்துமே கூட கேகேஆர் வந்து மும்பை கிட்ட படுதோல்வி அடைஞ்சாங்க. இப்போ கேகேஆர் கிட்ட சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. கடந்த சீசன்லேருந்தே அந்த கேகேஆர் கிட்ட அவங்க தோற்று வெளியேறது தொடர்ந்துகிட்டே இருக்குது. குவாலிஃபயர் ஒன் போட்டியில் வந்து கடந்த சீசனில் தோத்தாங்க, ஃபைனலில் வந்து தோத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த லீக் சுற்றுலையும் கேகேஆர் வந்து படுதோல்வி அடைய வச்சிருக்காங்க எண்பது ரன்கள் வித்தியாசத்தில். இதுக்கு முன்னாடி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து தோத்ததே கிடையாது. இது ஐபிஎல் வரலாற்றுலேயே வந்து ரொம்ப மோசமான ஒரு தோல்வினா அது வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு இந்த ஒரு தோல்வியாக தான் இருக்கும். அப்போ இந்த கேமில் வந்து கேகேஆர் டீம்லேருந்து எடுத்துக்கிட்டோன்னா அங்கிரிஷ் ரகுவன்ஷி, அஜிங்க்யா ரஹானே, வெங்கடேஷ் ஐயர், rinku singh இவங்களாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. rinku singh, ரசல் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸு கடந்த ஒரு ரெண்டு சீசனாகவே வந்து ரொம்ப புவராக தான் இருக்குன்னு சொல்லலாம். ஒரு காலத்தில் வந்து ரசல் மட்டும்தான் கேகேஆருக்கு வந்து அடிப்பார், மற்ற யாருமே அடிக்க மாட்டாங்க. ஆனால் லாஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு சீசனாக ரசலை தவிர்த்துட்டு மற்ற எல்லாருமே நல்லா அடிக்கிறாங்க. ரசலுடைய பழைய அந்த சிக்ஸ் எல்லாம் வந்து பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அதே மாதிரி ரிங்கு சிங்க்கும் வந்து கடந்த சீசன் அந்தளவுக்கு வந்து பெட்டராக போகலை. ஏன்னா கடந்த சீசனில் வந்து ஃபில் சால்ட்டு, நரேன், ஸ்ரேயாஸ் ஐயர், மற்ற பிளேயர்ஸ் ரகுவன்ஷி இந்த மாதிரி மற்ற பிளேயர்ஸ் எல்லாருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணதுனால ரிங்குவால் பெருசாக பர்ஃபார்ம் பண்ண முடியல. பல போட்டிகளில் அவருக்கு வாய்ப்பு வந்து கிடைக்கல. அந்த மாதிரி இந்த சீசன்லையுமே சொதப்பலாக தான் ஆடினார் ரிங்கு. பட் இந்த கேமில் நம்ம சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்காக அணிக்கு அகேன்ஸ்டாக பதினேழு பந்தில் முப்பத்தி ரெண்டு ரன், நாலு ஃபோர் ஒரு சிக்ஸ்னு பெட்டராக வந்து ரிங்கு பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அப்போ வந்து ரிங்கு வந்து இந்த அளவுக்கு பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணதுக்கு ரோஹித் கொடுத்த பேட் வந்து காரணம் அப்படின்னு அவரே வந்து சொல்லியிருக்காரு. மும்பைக்கு அணிக்கு எதிரான போட்டியில் கேகேஆர் படுதோல்வி அடைஞ்ச பிறகு rinku singh வந்து rohit sharma பார்த்து பேசியிருக்காரு. மும்பை ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு வந்து போயிருக்காரு. அப்போ வந்து rohit sharma என்ன பண்ணியிருக்காருன்னா அவரோட பேட்டை rinku சிங்கிட்ட வந்து கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி பெரிய பிளேயர்ஸ் rohit sharma, virat kohli போன்ற பிளேயர்ஸ்லாம் பேட்டை வந்து யங் பிளேயர்ஸ்க்கு வந்து கொடுப்பாங்க. அப்போ வந்து ரோஹிட்டோட பேட்டு கிடச்சிருச்சு அப்படிங்கிறதே வந்து ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடாக இருக்கும், ஒரு பாசிட்டிவ் சைனாக வந்து ரிங்குக்கு. அப்போ ரோஹிட்டோட பேட்டை வாங்கிட்டு அதில் தான் இந்தளவுக்கு அபாரமாக வந்து ஆடி இருக்காரு. இப்போ இதை பற்றி ரிங்குவே என்ன சொல்கிறார் அப்படின்னா, ரோஹித் செஞ்சது வந்து பெரிய ஒரு விஷயம். ஐபிஎல்ல அவர் ஒரு ஃப்ரா வேறு ஃப்ரான்ச்சைஸ்க்கு வந்து ஆடுறாரு. அப்படி இருந்துமே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எங்களை வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. இந்தியன் டீமுக்கு நல்ல பிளேயர்ஸ் கிடைக்கணும் அப்படின்னு தான் ரோஹித் வந்து ஆசைப்படுறாரு.
அவர் வந்து ஒரு பொதுநலமாக தான் இருக்கார். சுயநலமாக அவர் வந்து என்றைக்குமே யோசிக்கிறது கிடையாது. அவர் வந்து ஐபிஎல்லாக இருக்கட்டும், இந்தியன் டீமாக இருக்கட்டும், எப்போதும் எப்படி பழகுவாரோ அந்த மாதிரி தான் வந்து பழகுறாரு. நாங்கள் எப்பப்போலாம் வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறோமோ அப்போல்லாம் எங்களை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே வந்திருப்பார். என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு சிறந்த கேப்டன்னா நான் ரோஹிட்டை தான் வந்து சொல்லுவேன். ரோஹித் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக என்னால் ஒரு கம்பேக் கொடுத்துருக்க முடியாது. ரோஹிட்டோட பேட்டு கிடச்சிருச்சு அப்படிங்கிறது பெரிய சந்தோஷமாக ஒரு பாசிட்டிவாக நான் வந்து ஃபீல் பண்ணேன். தொடர்ந்து ரோஹிட்டோட பேட்டில் இன்னும் பல சிக்ஸர்களை நான் வந்து விளாசுறதுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி rinku singh வந்து பேசியிருக்காரு. நன்றி.